Hare Krishna. இந்த வீடியோவில் கிருஷ்ண பரமாத்மா நான்கு விதமான மனிதர்கள் அவரை நோக்கி பக்தி செலுத்துவார்களாம். அது யார் அந்த நான்கு விதமான மனிதர்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல் விதமான மனிதன் ரொம்ப துன்பப்படுறவன், கஷ்டத்தில் இருக்கிறவன். இரண்டாவது விதமான மனிதன் செல்வத்தில் அதிக நாட்டம் உள்ளவனா, அதாவது பொருட்செல்வம், பொருட்செல்வத்தில் அதிகம் நாட்டம் உள்ளவனா. மூன்றாவது விதமான மனிதன் தன்னுடைய கல்வி அறிவு இல்லை ஞானத்தை வளர்த்துக்கணும்னு நினைப்பானா. இப்போ ராமாயணத்தில் என்ன இருக்குது, மகாபாரதத்தில் என்ன இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவே ஆங்கிலத்தில் இதை இன்க்விசிட்டிவ்னஸ்னு சொல்லுவோம். துப்பறிந்து தெரிஞ்சுக்கணும், நல்லா ஆழமாக போய் படித்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பானாம். கடைசி, அதாவது நான்காவது விதமான மனிதன் என்ன பண்ணுவானா, கடவுளை வந்து தியானம் மூலயமா வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். காட்டுக்கு போய் தபஸ் பண்ணி இந்த பலவிதமான சக்கரங்களெல்லாம் எழுப்பி கடைசியில் சமாதி நிலைக்கு போவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நான்காவது வகை ஞானி அப்படின்ட்டு. ஸோ இதை தான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் ஏழாவது அத்தியாயத்தில் பதினாறாவது ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். அதை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம் டீட்டெயில்டாக. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசுரர்த்தார்த்தி ஞானி ச பரதர்ஷப. சதுர்விதா அதாவது நான்கு விதமான, விதானா விதமான, பஜந்தே மாம் என்னை வழிபடுவார்கள், நான்கு விதமான மனிதர்கள் என்னை வழிபடுவார்கள். மாம்னா என்ன, அதாவது கிருஷ்ணனை. ஜனா சுக்ருதினோர்ஜுனா, சுக்ருத்தினா சத் காரியங்கள். சத் அப்படின்னா என்ன? நம்ம எந்த காரியத்தை பண்ணால் நல்ல பலன் கிடைக்குமோ, புண்ணிய பலன் கிடைக்குமோ, அந்த புண்ணிய காரியங்கள்லாம் சத்காரியங்கள் அல்லது சுக்ருதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாலு விதமான மனிதர்களும் சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை ஓரளவாவது கடைப்பிடிப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து மூணாவது வரைக்கும் போவோம். ஆர்த்தோ, ஆர்த்தோனா வந்து ரொம்ப துன்பத்தில் இருக்கிறவன், உடலில் ஏதோ வியாதியோ அது குணமானுன்ட்டு பகவானை நோக்கி வந்திருக்கிறவனாக இருக்கலாம். அது மாதிரி பலவிதமான துன்பங்கள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுற மனுஷங்கள்லாம் வந்து கிருஷ்ணர்கிட்ட வருவாங்களாம். அதுக்கடுத்தது ஜிக்ஞாசு. ஜிக்ஞாசுனா வந்து ரொம்பவே ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம், நம்ம இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அது மாதிரி இந்த ஆர்வம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஜிக்ஞாஸ் ஜிக்ஞாசு. அடுத்தது அர்த்தார்த்தி. அர்த்தம் அப்படின்னா வந்து சமஸ்கிருதத்தில் என்னென்னா பொருள் ஈட்டுதல். பொருள் ஈட்டுதலில் வந்து அதிக ஆர்வம். ஸோ பணம் சம்பாதிக்கணும், பணம் வேணும், செல்வம், கடவுளே நான் உன்னை வேண்டிக்கிறேன், எனக்கு நிறைய செல்வத்தை கொடு அப்படின்னு சொல்லியும் சில பேர் பகவான்கிட்ட வருவாங்களாம். இதெல்லாம் யார் சொல்கிறா? கிருஷ்ணர் சொல்கிறார். அடுத்தது ஞானீச்ச பரதர்ஷப. ஞானி ஞானி வந்து யார்? தவம் பண்ணுறவங்க ஞானி. ஸோ இது மாதிரி நான்கு விதமான மனிதர்களும் கிருஷ்ணர்கிட்ட வரும்போது ஒன்று எதிர்பார்த்து தான் வராங்க இல்லையா? இது கிடைக்கணும், அது வேணும், இது வேணும்னு எதிர்பார்த்து வராங்க. பட் இருந்தாலும் போக போக எதையுமே எதிர்பார்க்காத சுத்த பக்தர்களாக ஆயிடுவாங்க. அது என்ன சுத்த பக்தி அப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி எதிர்பார்த்து வந்தாங்க இல்லையா, பட் ஓரளவு தெளிவு கிடச்சதுக்கப்புறம் எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறது தான் நிம்மதி, அதுதான் உண்மையான பக்திங்கிறத புரிஞ்சுப்பாங்க. இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இதுலேயே யாரை வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அதை அவரே சொல்கிறாரு. அடுத்த ஸ்லோகத்தில் பதினேழாவது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பக்தி செய்கிறவர்களை, எதையும் எதிர்பார்க்காம சேவையில் இருக்கிறவர்களை தான் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்குமா. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏக பக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்யர்த்தம் அகம் சச்ச மம பிரியஹ. ஸோ தேஷாம் ஞானினோ, தேஷாம்னா இந்த நாலு பேரில் இந்த நாலாவது விதமான இந்த ஞானி இருக்கான் இல்லையா, அவரை தான் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்குமா. நித்தியயுக்தா, அதாவது எப்போதுமே வந்து பகவானுடைய சேவையிலேயே இல்லை பகவானுடைய சிந்தனையிலேயே இருந்துட்டு, விசிஷ்யத்தே அப்படின்னா வந்து ஸ்பெஷல். ஸோ யார் வந்து ஞானியோ, யார் வந்து பக்தி மார்க்கத்தை ரெண்டு பேரையும் சொல்கிறார், ஞானியும் அவருக்கு பிடிக்குமா, யார் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க வந்து ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துருக்க மாட்டாங்க, அவங்க ஓடி ஆடி இங்கேயும் எங்கேயும் சேவை செய்வாங்க. ஸோ அதுமாரி பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களையும் அவருக்கு பிடிக்குமா. ஏக பக்திர், இவங்க ரெண்டு பேருமே விசிஷ்யத்தேனா ஸ்பெஷலாக. ஸோ பிரியோஹி ஞானினோ தியர்த்தம். ஸோ அவரை தான் வந்து கிருஷ்ணருக்கு இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்குமா.
ஹரே கிருஷ்ணா.